ஆ அண்ணே வாங்கண்ணே. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கண்ணே. பாய்ச்சல் இருக்கேன் உங்களுக்கு. பாய்ச்சல் இருக்கு, அதான் சும்மா ஃப்ரெண்டு வந்தாப்புல.
சும்மா தொடுங்க, சிம்மில் தொடுங்க, சும்மா சிம்மில் தொடுங்க.
தொடுல பக்கத்தில் போல. கொஞ்சம் டைட் அப்படி.
அது இடித்தாலும் என்னையும் லேசாக தான் இடிக்கும். தானே போவீங்க, ஒன்றுமே செய்யாது.
ஒன்றும் கொம்பு வச்சுருக்காங்க.
சும்மா தொடுங்க. அது வந்து மேலே வந்து இடிக்கிற மாதிரி இருக்கணும்.
இங்கே வாடா.
ஏன்னா என் மேலே மாட்டு வாடை அடிக்கும், என்னை வந்து பயப்படும்.
சிம்ல விடுறா இங்கிட்டு. வா.
என் மேலே வந்து என் மாட்டு வாடை அடிக்கும்.
ஆ
அது என்கிட்ட வரக்கூடாது, உனக்கு போயிடல.
உங்ககிட்ட வராது என்னென்ன?
ஆ பழகுங்க. இடிக்கிட்ட ஒன்றும் செய்யாதியா, சும்மா இடிக்கிற அளவுக்கு வைக்க.
ஆ ஆ ரைட். சும்மா விடுறா.
அப்படின்னா ஓடி ஓடி நம்ம மேலே இடிச்சா தான் இதுதான் இடிக்கான்னு தெரியும்.
அந்த அப்போ தொட்டில அதே மாதிரி தொடுங்க, மறுபடியும் தொடுங்க.
அது விரட்டணும், விரட்டினா இடித்தாலும் ஒன்றும் செய்யாது. நம்மளுக்கு அவ்வளோ பாதிப்புலாம் வராது.
போல போல.
அதே
அந்த அந்த அதே அதே மாதிரி தான், அப்படி தான் அப்படி தான்.
அப்படியே அப்படியே இப்படி ஏதோ ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா களைச்சல் உண்டாச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லா பாய்ச்சலுக்கு வந்துடும்.
இவன் போட்டு போயிடுவா. அவர் பெரிய ஆளா இருக்கு. செருப்பு அடி. அங்கிட்டு இல்லை சார், அங்கிட்டு பெட்டு இல்லை, ஃபுல்லாக கிடக்குங்க.
காலத்துக்கு இப்போ தான் உதந்தா
ஆமாம்.
ஆள் நட்டாலும் குத்துதுல மண்ணை குத்தி தோன்றும்.
மண்ணு கொடுத்தது. ஏன்னா கால் தூக்கிட்டு உதைக்கணும், அப்போ தான் வடமாடு மாதிரி சுற்றிட்டு கொண்டாடணும். கோயில் இருக்கா உங்கள் கபடி கிரவுண்டு, அதில் கொண்டு வரணும்.
அங்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். ஆ
நாலு அந்த பையன் வருவாங்க பார்த்தீங்களா, சாயந்தரம் போல் கலைக்க விட்டுறணும்.
ஆ ஆ.
இப்போ எங்கே ஊருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறில் வந்து சவலாப்பேரிங்கிற ஊருக்கு தான் வந்திருக்கோம். அந்த ஊரில் வந்து ஒரு அண்ணன் வந்து jallikattu கன்றுக்குட்டி வந்து ஒரு புதுசாக எடுத்து வளர்த்துட்டு இருக்கீங்க. அப்படி தான் புதுசாக எடுத்து வளர்த்துட்டு இருக்கீங்க. அந்த கன்றுக்குட்டியை பற்றி எப்படி அதுக்கு பயிற்சி கொடுக்குறது, அதோட எப்படி பயிற்சி கொடுக்குறது, அது இப்போ பழக்க முறை எப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து சொல்லுவார். ரெண்டு அண்ணன் இருக்காங்க, ரெண்டு பேரும் சொல்லுவாங்க.
பயிற்சி கொடுக்கறதெல்லாம் மண்ணு தான் எல்லாமே பயிற்சி தான் கொடுக்குறது.
சரி, பயிற்சி கொடுத்துருக்காரு. சரி சரி. இப்போ அண்ணா அதை பற்றி நீங்கள் அப்படி நீங்கள் கன்றுக்குட்டியை பற்றி.
இது இப்போ பயிற்சி கொடுக்கணும்னா நாங்கள் இப்போ சின்ன பையங்களை வச்சு முதல் ஆரம்பித்து பாய வச்சு அப்படியே பழக்கத்துக்கு கொண்டாந்து இப்போ வந்து ஒரு அளவுக்கு பாய்ச்சல் குணம் நல்லா இருக்குது.
சரி சரி சரி. சரி
அது இப்போ தான் சிம்மில் கட்ட ஆரம்பிச்சிருக்கோம். சின்ன பையங்களை விட்டு இப்போ தான் பழகிக்கிட்டு இருக்கு.
சரி சரி.
வயசு இன்னும் 2 வயசு தான் ஆகுது. இன்னும் பல் போடலை.
அது எப்படி கண்டுபிடிப்பியா? அது
அது பல்லை பார்த்து கண்டுபிடிப்போம்.
பல்ல பார்த்து. சரி சரி.
ஆமாம், பல்லு நான் இன்னும் பல்லு போடலை.
ம். ஆ.
இன்னும் ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்குள்ள பல்லு போடும்.
பல்லு போடும்.
பல்லு போட்டுச்சுன்னா கொஞ்சம் இதோட ஸ்பீடாக இருக்கும்.
சரி சரி.
அடுத்து நல்லா தரமாக விளாடும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
நம்பிக்கை இருக்கு.
ஆமாம், இப்பவுமே கொஞ்சம் நல்லா பரவாயில்லாமல் விளாடுது. இன்னும் இதுக்கு மேலேயும் விளாடணும் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் இன்னும் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லா பயிற்சியும் மண் குத்த வைக்க, நீச்சல் போட.
இன்னும் எத்தனை வருஷத்துலேருந்து எத்தனை வருஷத்துல போகிறோம்?
4 பல்லு 2 பல்லு போட்டதுமே போகலாம்.
2 பேர் போகலாம்.
ஆமாம், நல்லா பாய்ச்சல் குணம் வந்துடும்.
ம்.
அதுக்குள்ள பாய்ச்சல் குணம் இருந்தாலே போதும்.
ஒரு வாடி இல்லை இல்லை வாடிக்கை விடுற மாதிரி இருந்தால் 2 பல்லு போட்ட உடனே
2 பல்லு போட்டாலே நம்ம போகலாம். ஆமாம், 2 பல்லு போட்டதுமே வாடிக்கை இறக்கலாம்.
இறக்கலாம்.
ஆமாம், வாடிக்கை இறக்கலாம். அப்புறம் 4 பல்லுல கொஞ்சம் நல்லா கூட 2 வாடிக்கை இறக்கலாம்.
நல்லா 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 விளையாடுவோண்ணே.
விளாட ஆரம்பிச்சிரும்.
ம் ம் ம்.
அப்புறம் தரமாக இருக்கும். பிறகு நம்ம வச்சுக்கிட்டு முறை தான் இருக்குது.
நம்ம முறை தான் இருக்குது. அதுக்கு
ஆமாம், இப்படி இப்படி வளர்க்கணும். மெயினாக வந்து
அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கண்ணே. அதை பற்றி அந்த விஷயம்.
நீச்சல் வந்து வாரத்தில் 2 நாள்.
2 நாள் நீச்சல் கொடுக்கணும்ண்ணே. ம்.
ஆமாம், 3 நாளைக்கு ஒருக்க மாறி மாறி நீச்சல் கொடுத்து அது நல்ல முறையில் கால் கை நல்ல பிளான் ஆகும்.
சரி சரி
நல்லா விறப்பும் கொடுக்கும் மாடு.
சரி சரி
பருத்தி கொட்டை கொடுத்தா அதோட நல்ல விறப்பு கொடுக்கும்.
சரி.
நவதானியங்கள் வச்சா இழப்பு இது இருக்காது.
இரு
இஞ்சி பூண்டு இதெல்லாம் இடிச்சு நல்லா போட்டி விடணும்.
சரி.
போட்டி விட்டா நல்லா மாடு இழப்பு வராது.
இல்லைப்பா.
எவ்வளோ ஃபீடுக்கு ஓடினாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, ஒரு தூக்கி போட்டு பாயதுக்கும் நல்லா பாய்ச்சல் குணமும் வரும். அதுக்கு உடம்புல தைரியம் கொடுக்க கொடுக்க அது பாய்ச்சல் குணம் கூடிக்கிட்டே இருக்கும்.
சரி சரி.
அது ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு மண்ணு குத்துறதுக்கு நம்ம வேட்டை நாய் மாதிரி எப்படி மொய பிடிக்கும் அதே மாதிரி இது குணம் அதுக்கு தக்கன மாறிக்கிடும்.
முயல் பிடிக்கும். அதே மாதிரி இதுக்கும் குணம் அந்த குணம் இருக்கும்ண்ணே.
கல் மண் வார வைக்க மண்ணு குத்த அதே இது ஆட்டோமேட்டிக்கா இதாகிக்கிடும்.
சரி சரி சரி. ஆ அந்த கொடுக்கணுண்ணே.
நம்மளும் குத்த கொண்டு போய் விடணும்.
அதுக்கும் இப்போ training பயிற்சி கொடுக்கணுண்ணே.
ஆமா, குத்த விட்டா அந்த கொம்புகள் வந்து கூச்சங்கள் போகும்.
ஓ சரி சரி. எப்படின்னா அது?
அது கொம்புகள் நம்ம குத்த விட்டோம்னா கூச்சங்கள் போகும்.
ஆ. ஓ சரி சரி.
நாளைக்கு வாடியில போய் ஒரு ஆள் பிடிச்சாலும் கட்டினாலும் அவங்கள குத்தையில வந்து அசால்ட்டா குத்தும்.
ஓ அதுக்கு தான் மண் மண் கொடுத்ததுக்கு.
அதுதான் மண்ணு குத்துறதுக்கு. ஆமா,
மாடை வந்து கம்பை தூக்கி இந்த மாதிரி jallikattu காளையை வீட்டில் வளர்க்குறது வந்து ஒரு கம்பையோ ஒரு குச்சியோ தூக்கி அதை பயம் காட்டக்கூடாதுன்னு சொல்லி, அது என்ன காரணத்துக்கு அப்படி சொன்னீங்க? அது
பயம் கட்டக்கூடாதுன்னா நம்ம ஒரு ஆளை கண்டு கம்பு எடுத்து வரான் வைக்காம மாடு காளை மாடு வந்து பயப்பட ஆரம்பிக்கும்.
பயப்படாம
அதனால அதை அடிக்கவே கூடாது. பாசம் எவ்வளவு பாசம் காட்டுதோமோ அதுக்கு தக்க நம்மளும் நம்புவோம்.
நம்மள நம்புவோம். களத்தில் விடும்போது அதை நம்புவோம் நம்ம.
அதே மாதிரி நம்ம அதை நம்புற மாதிரி. ஆமா, அதை நம்ம நம்பணும்.
ம் சரி சரி.
அது அப்படின்னா தான் நம்மளும் நம்புவோம். அது தெளிவா.
நம்ம
ஆனா கம்பெடுத்து அரட்டை வைக்க இந்த சோழி இருந்தா ஆளை கண்டா அடுத்த நாளைக்கு பயப்படும்.
அப்படி சரி.
கம்பெடுத்து வருவானோ அப்படின்னு ஒரு அச்சம் கொடுக்கும். அதுக்கு பயம் கொடுக்கும்.
அப்போ பயம் கொடுத்துரும் அதுக்குன்னு. அந்த களத்தில் போய் கூட அது நின்று அதுக்கு விளையாடுறதுக்கு ஒரு மனசு இருக்கு.
ஆமா, அச்சம் கொடுக்கும். அதனால நம்ம கம்பு எடுக்காம அதை பாசத்திலே தடையை கொடுக்க வைக்க எங்கனாலும் தடை கொடுக்க வச்சு இப்படியே இருக்கணும். ஆனா ஒரு ஆள் கைப்பட தடை வச்சுன்னா நாளைக்கு ஒரு ஆள் வந்து கெட்டுனாலும் தொட்டா பாயும்.
தொட்டா கூட பாயும். ஓ காளை வந்து இப்படிதான்.
ஆனா ஒரு ஆள் கைப்படையிலேயே தடைக்கிட்டே வைக்க மெயினா அதுதான்.
அதான் ஒரு வந்தாலெல்லாம் அந்த பணத்தை கொடுக்க அந்த இதை கொடுத்தேன்னு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இருக்கக்கூடாது.
நம்மள நம்பிடணும். அது இருக்கக்கூடாது.
jallikattu காளை வளர்த்துனா இந்த அந்த விஷயம் இருக்கு.
இப்ப நம்ம 4 பேர் இருக்கோம், 4 பேர் தான் அந்த மாட்டை நம்ம வாடி கொண்டு போகணும் அப்படின்னா அந்த 4 பேர் தான் போகணும்.
சரி.
அடுத்தால பக்கத்துக்கு விடக்கூடாது.
விடக்கூடாது என்ன?
ஆமா, மேக்சிமம் வந்து சுத்தி அடைச்சு பார்க்கணும்.
ம். சரி.
சுத்தி ஒரு தட்டி போட்டு அடைச்சி மாட்டை வளர்த்தியே அப்படின்னா ரொம்ப தரமா இருக்கும்.
இன்னும் தரமாக இருக்கும்.
ஆமா, அடுத்து ஆளை காங்க விடாத அளவுக்கு விரட்டி விரட்டி பாயும்.
பாயும். ஆ, ரைட் ரைட். ஒரு jallikattu காலை கண்ணுக்குட்டி எடுத்து வளர்த்தோம்னா ஆரம்பத்துலேருந்து கரெக்டாக கொண்டு போனால் தான் கரெக்டாக இருக்கும்.
ஆமா, கரெக்டா கொண்டு போனீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
கொஞ்சம் சின்னதாக
இந்த கண்ணுக்குட்டி கண்டிப்பா அடுத்து பாய்ச்சல் ரெண்டு பல்லு போட ஆரம்பிச்சா அது சேட்டையை தன்னால காட்டும்.
வாடியில் காட்டு காட்டுவாங்க.
ஆமா, இப்பவுமே பாய்ச்சல் குணம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இன்னும் போக போக அடுத்து ரெண்டு பல்லு விழுந்ததும் அதோட பாய்ச்சல் குணம் உங்களுக்கே தெரியும்.
கொஞ்சம் இன்னும் வேற மாதிரி இருக்கும்.
ஆமா, அடுத்து நீங்க வரையில பாருங்க, அந்த மாடா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அந்த லெவல்ல ஆயிரும் அது.
ஆயிரும்.
ஆமா,
இப்போ கண்ணுக்குட்டி எங்கே எந்த ஊரில் கொண்டு வந்து நீங்கள்?
ஆனா நம்ம இது சிவகங்கையில எப்படின்னா நம்ம ஃப்ரெண்டு ஃபர்ஸ்ட் எல்லாம் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க.
சரி சரி
நம்ம அவங்களோட சரி ஒன்னா போக, அந்த ஜல்லிக்கட்டுக்கு ஒன்னா போக, விரட்டுக்கு மஞ்சு விரட்டுக்கு ஒன்னா போக வைக்க, அப்படி இருந்தனால நமக்கு அது ஒரு ஆர்வம் கொடுத்துச்சு.
சரி. சரி
ஆர்வம் கொடுத்தனால நம்ம அப்படியே சரி அப்படின்னா அவங்ககிட்ட ஒரு கண்டு ஊட்டி கேட்டு, அது உடனே கொடுக்கல, அது ரொம்ப நாள் வெயிட் பண்ணி, ஆமா, ரொம்ப நாள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் கொடுத்தாங்க.
சரி சரி. ஆமாம் ஆமாம். ஒரு பழத்தை கொடுத்தாலுமே உடனே கொடுக்க மாட்டாங்கல்ல. சரி சரி.
இப்ப நம்ம அதை வந்து இப்போ எடுத்து வந்து இப்போ 1.5 வருஷம், ஒரு 6 மாசம் கண்டா எடுத்து வந்துச்சு.
நீங்க வரையில கண்ணுக்குட்டி வரையில எவ்வளவு நேரத்துல வந்துச்சு?
ஆனா இவ்வளோண்டு எல்லாம் கண்டா தான் வந்துச்சு. அப்பதான் குலை கடிக்கிற மாதிரி வந்துச்சு. 6 மாசத்துல நான் எடுத்து வந்தேன். இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சு நாங்கள் எடுத்துட்டு வந்து.
ஒரு 2 வயசு ஆகுதுங்க.
2 வயசு ஆகுதுண்ணே. இன்னும் ஒரு 2 வயசு ஆகும்ண்ணே.
இன்னொரு 2 வயசு ஆயிடுச்சுன்னா வாடியில இருக்கிற மாதிரி.
ஆமாண்ணே, கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே.
வேற என்ன மாடை பற்றி வேற jallikattu கண்ணுட்டியை அடுத்தவங்க நம்ம வீடியோ மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் சில விஷயம் jallikattu எடுத்துக்கலாம் சில பேர் ரொம்ப ஒரு ஆர்வமாக இருப்பாங்க. அதை பற்றி நீங்கள் ஒரு சின்ன விஷயம் சொல்லுங்க. ஒரு எப்படின்னா
நாளைக்கு என்ன அப்படின்னா இந்த நாட்டு மாடோட இனம் வந்து யாரும் அழிஞ்சிடக்கூடாது.
ஆயிடக்கூடாது என்னண்ணே?
அதனால எல்லாரும் வளங்க, வளர்த்து அதை வாடிக்கை இறக்கி பாருங்க.
சரி,
அதோட மவுசு உங்களுக்கும் தெரியும். வளர்த்தினால அதோட அது மற்ற மாடு மற்ற நாய் கோழி பாசம் இருக்கிறதோட நாட்டு மாடு வந்து நம்ம மேல அதிகம் பாசத்தோட இருக்கும்.
பாஸ்தா இருக்கும்.
நம்ம அங்கிருந்து வரையிலே மான்னு கூப்பிடும்.
சரி சரி. அது நமக்கு தெரியும் என்ன, வளர்க்குறவங்களுக்கு தெரியும்.
அந்த ஒரு பாசமே. ஆமா ஆமா, நம்ம வரையிலே தெரிஞ்சிடும்.
வளர்க்குறவங்களுக்கு தெரியும் என்ன. சரி சரி.
ஏப்பா நம்மளை கண்டதும் கூப்பிடுது, நம்மளை பார்த்தும் நம்ம மாடு இப்படி இருக்கு அப்படின்னு நம்மளை கண்டதும் கூப்பிட ஆரம்பிச்சிடும். அந்த லெவல்ல இருக்கும். நாட்டு மாடுக்கு வந்து அறிவு இருக்க மாதிரி எந்த மாட்டுக்கும் கிடையாது.
கிடையாது.
ஆனா இனத்தை அழிச்சிடாதங்க.
ரைட்.
அந்த இனத்தை வந்து நல்ல முறையில கொண்டு வரதுக்கு பாருங்க. நம்ம தமிழனோட மாடுங்கிறது நாட்டு மாடு தான்.
பாரம்பரியத்தை அழிக்கக்கூடாது இல்லை.
பாரம்பரிப்பு நாங்க தான் வளர்க்கணும் இல்ல.
சின்ன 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 பிள்ளை மாதிரி தானே வளர்த்தாலும் இது பண்ணாது.
பண்ணாது என்ன?
அது நம்ம இப்ப இங்க இருக்கல அப்படியே சும்மா அப்படியே நம்ம விளையாட்டுக்காண்டி சும்மா இது பண்றது.
சரி சரி.
அது வெளியில கொண்டு போனோம்னாங்களா அது அதோட சுயரூபம் அந்த.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஒரு jallikattu கண்ணுக்குட்டியை வந்து எப்படி வளர்க்கணும் சில விஷயங்கள் வந்து அண்ணன் சொல்லியிருக்காங்க. இந்த jallikattu கண்ணுக்குட்டியோட அடுத்த வீடியோ வந்து அப்பப்போ நம்ம சேனலில் வந்து வந்துட்டு இருக்கும். அடுத்த வீடியோ நம்ம வந்து மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சரிண்ணா.